அட்டடே, விஜயும் ராகினியுமா கேம் சூப்பராக இருக்கே, அதில் ஏன் காவேரி இல்லை அப்படின்னு நான் பர்சனலாக ஒரு ஹாப்பி, அதையும் இந்த இடத்துல சொல்கிறேன். எஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. அதாவது பலூனை தட்டு கப்பை அடுக்குன்ட்டு இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்ரீனி வந்து ரெண்டு ஸ்ரீனி வந்து அங்கே டெக்னிக்கல் டீமில் ஒரு ஸ்ரீனி அண்ட் அப்புறம் நம்மளுடைய விஜயோட அசிஸ்டண்ட்டாக இருப்பார்ல ஸ்ரீனி, அவங்க ரெண்டு பேருமே பலூனை இப்படி ஏரில் தட்டி தட்டி விடுறது, அப்புறம் கீழே பேப்பர் கப் இருக்கு இல்லையா, அதை ஒன்று மேலே ஒன்று அடுக்கணும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பேப்பர் கப் எல்லாமே ஒரே ஒரு 10 பேப்பர் கப் ஒன்றா இருக்கும்னா அதை ஒன்று ஒன்றா பிரித்து 5 4 3 2 1 அப்படின்னு மேலே ஒன்றா அடுக்கணும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஒரு கேமு நம்ம விஜய் வந்து சேட்டைக்காரரு, அதில் செம்மையாக பண்ணியிருக்காரு விஜய் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு அழகாக ஒரு கேப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இது விஜய் டெலிவிஷனோட ஸ்டோரியில் போட்டிருந்தாங்க. நான் யூடியூப்பில் நானே ரொம்ப லேட்டராக தான் பார்த்தேன். சாரி, நான் ரொம்ப லேட்டராக தான் பார்த்தேன். பட் நல்லா இருந்துச்சு. அதில் நம்ம சேட்டைக்கார விஜய் என்ன பண்ணுறாரு, ராகினியோட பலூன் ஒரு தடவை தட்டி விடுவார். அவங்க எல்லோ கலர் சுடிதார் போட்டிருப்பாங்க, எல்லோ கலர் பலூன், இவர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருப்பார், ப்ளூ கலர் பலூன், அப்படி ஒரு காம்பினேஷனில் நல்லா இருந்துச்சு. ராகினியோட பலூன் வந்து ஒருக்கா கீழே விழுந்துரும், அதனால விஜய் வின். ஸோ இதில் என்னென்னா, இப்போ நம்ம காவேரியும் விஜயும் வச்சுருந்தா ஒருத்தர் வின் பண்ணால் நம்ம வருத்தப்படுவோம் இல்லையா? இப்போ ராகினி கூட வின் பண்ணியிருந்தா ஹாப்பி தானே. இருந்தாலும் நான் ராகினிங்கிறத ஒரு கதைக்காக சொன்னேன். அங்கே சுவாமியும் சாத்திகாவும் தான் விளையாண்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து சூப்பரான அந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். எஸ், நாளைக்கு 500 எபிசோட் நிறையா ஸ்பெஷல் இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.